வஸல்லம் அவர்களால் இந்த சமுதாயத்துக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களில் ஒன்றை நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். நாங்கள் எல்லாரும் மதீனாக்கு வந்திக்கிறோம், அப்படித்தானே? ரைட். வந்த நோக்கம் என்ன?
சம்பாதிக்கணும்.
சம்பாதிக்கணும். இதுதான் எங்கட நோக்கம். சம்பாதிச்சு எங்கட கடன் முடிக்கணும், வீடு கட்டணும், பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு, அந்த நோக்கத்துக்காகத்தான் நம்ம வந்திக்கிறோம். ரைட். நம்ம மதீனாக்கு வரும்போது எனக்கு கஷ்டமான தொழில் கிடைக்கணும் அல்லது லேசான தொழில் கிடைக்கணும், எந்த இதில் வந்தோம்? லேசான தொழில் கிடைக்கணும். சம்பளம் எப்படி கிடைக்கணும்? லேசாக கிடைக்கணுமா? ரைட். நம்ம வரும்போது வேலை லேசாக இருக்கணும், சம்பளம் கூட இருக்கணும். இது மாற்றி யோசிப்போமா நாங்கள் யாரும்? வேலை கஷ்டமாயிக்கணும், சம்பளமும் குறையாயிக்கணும் சொல்லி அப்படி யாரும் நினைப்போமா? இல்லை. இது வந்து ஒரு மனிதன்ட இயல்பு. யாரையும் வந்து என்ன செய்யலாது. எல்லாரும் வந்து லேசாக சம்பாதிச்சு லேசாக தொழில் செஞ்சு மிச்சமாக சம்பாதிக்கக்கூடிய வழிகளை தான் எல்லாரும் தேடிக்கொண்டிருப்போம். அதனால தான் நம்ம மதீனாக்கு வரும்போது வந்தவுடன் ஒரு கஷ்டமான தொழிலாக இருக்கும். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போனது பூரா எங்களை பார்த்து கொஞ்சம் என்ன செய்யும், தரம் உயரும், சம்பளமும் உயரும். 5 வருஷம் கழிச்சதுக்கு பின்னாடி அப்படி போகும். இப்போ சில நேரங்களில் 10 வருஷம் 15 வருஷத்துக்கு பின்னாடி வேலை ஒன்றும் இல்லை, உடுப்பை போட்டுக்கொண்டு அன்னைக்கு போய் பார்த்துட்டு வாரதான். அப்படியா இல்லையா? ரைட். இதெல்லாம் வந்து நாங்கள் எப்படி எடுத்துக்கொண்டோம்? இப்போ நம்ம வரும்போது கஷ்டமாக இருந்துச்சு தொழில், 10 வருஷத்துக்கு பின்னாடி எல்லாம் லேசாக போயிடுச்சு. அது எப்படி நம்ம தொழிலுக்கு போகாமல் ரூமில் தூங்கி கொண்டே தான் இந்த இது கிடைக்குமா? அது என்ன? ரைட். முயற்சியும் நீயத்தும் எங்களுக்கு தரப்பட்ட கடமையை நாங்கள் சரியாக செஞ்சதால தான் எங்களுக்கு உயர்வு ஒன்று கிடைச்சிச்சு. அப்படியா இல்லையா? நான் சொல்றதுல அது பிள்ளைக்குதா? இல்லாட்டி இந்த நீ அடுத்த வருஷம் அந்த தொழிலுக்கு போ, இந்த வருஷம் அப்படி கொடுப்பானா சும்மா? இல்லை. எங்களை பாப்பான்னு நாங்கள் வேலையில் நல்லா இருக்கிறோமா, எங்கட டைமுக்கு போகிறோமா, டைமுக்கு வாரோமா, வேலையை நல்லா செய்கிறோமா, எல்லாத்தையும் பார்த்து போட்டு தான் அடுத்த வருஷத்துக்கு எங்களுக்கு கொஞ்சம் உயர்வு ஒன்று கிடைக்கும். இதில் சந்தேகமா? ரைட். இப்படி இருக்கிறோம் நாங்கள். இப்போ இது வந்து எங்கட உலக வாழ்க்கை. இதே மாதிரி தான் நாளைக்கு நாங்கள் மறுமை நாளுக்கு போனதுக்கு பின்னாலேயும் நாங்கள் செய்கிற அமல்களுக்கு தானே எங்களோட அமல் எல்லாத்தையும் இப்போ நேரத்தோட ஹுத்துபால சொன்ன மாதிரி ஃபமைய அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா, நல்ல சின்னது செஞ்சாலும் நல்லது செஞ்சாலும் அதை பேசுங்க, கண்டுகொள்ளுவான்.
நன்மைகள் கூட
அதே மாதிரி மோசமானதை கண்டாலும் செஞ்சாலும் மறுமையில் அவன் என்ன செய்வான்?
அதிலே கண்டுகொள்வார்.
அது சிறுசா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், எந்த வித்தியாசமும் இல்லை.
பெருசாக
எப்படி செய்யறானோ அதை நாளை மறுமையினால கண்டுகொள்வான். ரைட். இப்ப நாங்க நல்லது செஞ்சிக்கிறோம், தீமையும் செஞ்சிக்கிறோம். எங்கள்கிட்ட பாவங்களும் நடக்குமா இல்லையா? அந்த பாவங்கள் எல்லாத்தையும் இல்லாமாக்குறதுக்காகத்தான் இந்த முஹர்ரத்தில் உள்ள நோன்பு, அரஃபாவுடைய நோன்பு, அப்படி அப்படி சுன்னத்தான தொழுகைகள் அதெல்லாம் வந்து என்ன சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் என்ன செய்யும்? கழுவுப்பட்டு போகும். அப்படியா இல்லையா? ரைட். அது மாதிரி நிறைய வணக்கங்கள் இருக்குது. நாங்கள் செய்கிற பாவங்களை ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சு கொண்டே போகுது. எப்போ தொடர்ந்து பாவம் செஞ்சாலா இல்லாட்டி
நன்மை செய்யும்
தொடர்ந்து பாவம் செஞ்சா தீமை அழியுமா? இல்லை. ஒரு தவறுதலா ஏதோ ஒன்று நடந்துட்டு இப்போ எங்கட பாவம் வந்து அழியப்படும் சொன்னால் நாங்கள் வேற ஒரு அமலொண்டை செய்கிற நேரத்தில் அந்த பாவம் என்ன செய்யப்படும்? ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சிடும், போயிடும். அதெல்லாம் விசாலம் நாங்கள் பிறகு பார்ப்போம் என்னென்ன அமல்கள் எங்கட பாவங்கள் அழிக்கும், அது எல்லாத்தையும் நாங்கள் பின்னால் பார்ப்போம். ரைட். இப்போ எங்கட அமல்கள் எல்லாம் வந்து நாளை மறுமை நாள் என்ன செய்யப்படும்? நிறுக்கப்படும். நிறுக்கிற எப்படி?
பாவம்
தராசிரிக்கும். அது எப்படி தராசிரிக்குது? சரிதானே? ரைட். நன்மையும் போடுவான், தீமையும் போடுவான். தட்டு என்ன செய்யும்? பாரமாகும்.
நீராகும்
வேண்டிய மாதிரி அது நடக்கும், நாங்க செஞ்ச அமலை பொறுத்தும். ரைட். இப்ப எங்க எல்லாருக்கும் விருப்பம் என்ன? நன்மை தட்டு கூடணுமா, பாவத்தட்டு கூடணுமா?
நன்மை தட்டி கூடணும் கூடணும்
நன்மை தட்டு கூடணும்ன்றதான் எங்கட ஆசை. ரைட். இப்ப எங்கட நன்மை தட்டை வந்து நாங்க எப்படி பாரமாக்கி கொள்ற? சரிதானே? இப்ப எங்கட ஆசை வந்து எங்கட நன்மை தட்டு என்ன செய்யணும்? பாரமாகணும். ரசூல்லா சில சில விஷயங்கள் எங்களுக்கு சொல்லி தந்திக்கிறாங்க. நீங்க இது செஞ்சால் உங்களோட நன்மை தட்டு என்ன செய்யும்? சின்னதாய்க்கும், பாரமாய்க்கும்.
பெருசா நன்மை
சின்ன தொழில் தான் சம்பளம், அப்படித்தான் நம்ம தேடுறோம்.
கூடுதலாக
அதே மாதிரி சின்ன அமலை செய்வோம், நன்மை கூட கிடைக்கும்.
அதிகமாக
ரசூல்லா சொல்றாங்க என்னன்னு சொன்னா, எங்கட நன்மை தட்டை வந்து பாரமாக்கக்கூடிய விஷயங்கள் அதுல ஒன்றுதான் ரசூல்லா சொன்னாங்க, கலிமத்தானி. எத்தனை? ரெண்டு சொல், ரெண்டு வார்த்தை, ரெண்டு வார்த்தை. இப்ப நம்மெல்லாம் மகனோட சூடாகினால் அல்லது மனைவியோட சூடாகினால் கோபம் வருமா இல்லையா? வரும். அல்லது பக்கத்து வீட்டுக்காரனோட சூடாகினால் நம்ம என்னென்னலாம் பேசுறோம். சூடு வந்தா வார்த்தையும்
அதிகமாக
வரத்தான் செய்யும். அதிகமானா நல்லதா அதிகமா வரும்.
வேதம்
அதை நாங்க என்ன செய்யணும்? அடக்கி கொள்ளணும். பாருங்க, அப்ப இந்த நேரங்களை வந்து நாங்க என்ன செய்யலாம்? பயன்படுத்தி கொள்ளலாம். ரசூல்லா சொல்றாங்க ரெண்டு வேட், இந்த ரெண்டு வார்த்தையும் ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹ்க்கு மிச்சம் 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 விருப்பமான ரெண்டு வார்த்தை.
சரிதானே? ரைட். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது பாருங்க, நாங்கள் லேசான தொழில் தானே எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி சொல்றதுக்கும் ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், சொல்றதுக்கும் வந்து என்ன கஷ்டமாய்க்குமா? இலகுவாயிருக்கும். முதலாவது என்ன? அல்லாஹ்க்கு மிச்சம் விருப்பமான வார்த்தை. ரெண்டாவது நம்மளுக்கு சொல்றதுக்கு லேசான வார்த்தை. மூணாவது சகீலத்தானி ஃபில் மீசான், எங்கட நன்மையெல்லாம் போட்டு இருக்கச்சல எங்கட அந்த நன்மை தட்டை வந்து மிச்சம் மிச்சம் பாரமாக்கக்கூடிய விஷயம். அப்ப முதலாவது என்ன? இந்த ரெண்டு கலிமா, ரெண்டு வார்த்தை. அந்த ரெண்டு வார்த்தையும் என்ன செய்யும்? ஒன்று அல்லாக்கு பிடிச்சது, மிச்சம் பிடிச்சது. ரெண்டாவது சொல்றதுக்கு லேசானது. மூணாவது எங்கட நன்மை தட்டை என்ன செய்யும்? பாரமாக்கும். சரிதானே? நம்ம மிச்சம் அமல் செஞ்சா தான் எங்கட நன்மை தட்டு. ரெண்டு வேர்ட், ரெண்டு வார்த்தை நம்ம சொன்னோம்டா என்ன செய்யும்? எங்கட நன்மை தட்டு என்ன செய்யும்? சொல்லுங்க பாப்போம். அது ரெண்டும் என்ன? ஒன்று திருப்பி சொல்லுங்க. ரெண்டு வார்த்தை. அந்த ரெண்டு வார்த்தையும் என்ன? அல்லாக்கு மிகவும் பிடித்தது. அடுத்தது சொல்றதுக்கு லேசானது. தராசை பாரமாக்கும். சரி, இந்த ரெண்டும் என்ன என்ன வார்த்தை? ரைட், எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? சொல்லுங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். எல்லாருக்கும் தெரியுமா இல்லாட்டி தெரியாதா? இந்த கலிமா எனக்கு இது வரைக்கும் தெரியா, வெக்கப்பாடுவானம். சொல்லுங்க அப்ப, யாராவது இருக்கிறா? இல்ல, இருக்கிறீங்களா? ரைட். இன்ஷா அல்லாஹ் நாங்க இதை வந்து என்ன செய்யும்? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். சொல்லுங்க திருப்பி சுபஹானல்லாஹில். இதை நீங்க திருப்பி மாத்தி சொன்னா இந்த கூலி கிடைக்குமா? இதை நீங்க சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் தான். இதே ஒரு ஆள் வந்து என்ன சொல்றார்? சுபஹானல்லாஹில் அஸீம் சுபஹானல்லாஹி வபிஹம்தி சொன்னா கூலி கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னு சொன்னா அதே ஹதீஸ் மாறியும் என்ன செய்யுது? வருது. முன்னுக்கு பின்னுக்கு ஆயினத்தால நீங்க என்ன செய்ய தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு சுபஹானல்லாஹி வபிஹம்தி சொன்னாலும் சரி, சுபஹானல்லாஹில் அதையும் சொன்னாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, ரெண்டு வார்த்தை. இந்த ரெண்டும் என்ன செய்யப்படணும்? சொல்லப்படணும். இந்த ரெண்டையும் சொன்னா என்னென்ன கூலி எங்களுக்கு கிடைக்கும்? என்னென்ன சிறப்பு இந்த கலிமாவுடைய? பிடிச்சது சொல்றதுக்கு லேசி, பாரம் என்ன? ரைட். பாரம்னா என்ன பாரம்? சொல்றதுக்கு பாரமா இல்லை? தராசி. நாளைக்கு மறுமை நாள்ல எங்கட நன்மைகள் இருக்கிற நேரத்தில் அது வந்து என்ன செய்யும்? எங்கட நன்மை தட்டை பாரமாக்கும். சரிதானே? இன்ஷா அல்லாஹ் நாங்க ஃப்ரீ ஆகிக்கிற டைமில் அல்லது டைம் எடுத்தோம், ஒரு நாளைக்கு ஒரு 10 மட்டு, ஒரு நாளைக்கு ஒரு 5 மட்டு, அதுக்குன்னு டைம் ஒதுக்கி நம்ம சொன்னோம்னு சொன்னால் அது எங்கள்கிட்ட வாழ்க்கையில் அது என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு இந்த களிமாவை சொல்லாட்டி என்ன செய்யாது, தூக்கம். சில பேர் இருப்பாங்க எப்படி பேப்பர் பார்க்காட்டி, ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தியை வாசிக்காட்டி, வாட்ஸ்அப் துறக்காட்டி அப்படி இருக்கிறாங்களா இல்லையா? அது அப்படி மாறினாங்க. நீங்கள் 5 வயசுல வாட்ஸ்அப் பாவிச்சிங்களா, பேப்பர் பார்த்தீங்களா? 15 வயசுல இப்போ தானே எல்லாத்துக்கும். அது நீங்கள் பழகிட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் பார்த்தீங்க, ரெண்டாவது நாள் பார்த்தீங்க, மூணாவது நாள் பார்த்தீங்க, நாலாவது நாள் பார்த்தீங்க, அப்படியே பழகி இப்போ ஒட்டி கொண்டு இருக்குது எங்களோட. அப்படியா இல்லையா? ரைட். இப்போ இதே மாதிரி நாங்களும் இதை அப்படி ஒன்றாவது நாளைக்கு, ரெண்டாவது நாளைக்கு, மூணாவது நாளைக்கு, ஒரு மாதம் 2 மாதம் மோதி கொண்டு வந்தீங்கன்னா மர்ம வரங்காட்டியும் இந்த மௌத்து வரங்காட்டியும் என்ன செய்ய மாட்டோம். அதை சொல்லாட்டி ஏதோ எங்களோட மனசுல ஒரு குறை உண்டு, பாரம் ஒன்று மாறிக்கும். இன்றைக்கு நான் சொல்லலையே, இன்றைக்கு நான் குர்ஆன் ஓதலையே, நான் இன்றைக்கு அதை சொல்லலையே, இப்படி செய்யலையேன்னு சொல்லி ஒரு பாரணமா. அதனால வந்து நாங்கள் லேசான விஷயங்கள் நாங்கள் என்ன செய்வோம், செஞ்சு கொள்ளும். இதுக்கு எத்தனை செகண்ட் தேவைப்படும்? ஒரு நிமிஷம் தேவைப்படுமா? இல்லை. நீங்கள் வண்டியை திறக்கிறதுக்கு நிலத்திலிருந்து வண்டியை கால் வைக்கிறதுக்குள்ள இது ரெண்டையும் என்ன செஞ்சிடலாம். அவ்வளோ கண்ணை மூடி திறக்கத்துல அவ்வளோ சின்ன வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதுகளை பின்பற்றுவோம். அல்லாஹ் தாலா என்னுடைய அமல்களையும் உங்களுடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா எல்லோரையும் சுவர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய வழிகளை காட்டி அதற்கு தௌஃபீக் செய்வானாக என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.